அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தி. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் சொல்லலான் இருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு ராசி லக்னங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கிறது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த சத்காரியங்கள் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்குங்கிறத பார்க்கலாம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது நம்ம வச்சு கழுத்தறுக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி பல பேர் வருவாங்க. நான் இவ்வளோ ஹார்டாக பேசுகிறேன்னு தயவுசெய்து தப்பாக எடுத்துக்க வேண்டாம். You will see such people in your life this month. அதனால் தயவுசெய்து யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. ரெண்டாவது, ஆன்மீக தீர்த்த யாத்திரைகளுக்காக செலவு பண்ணலாம், தெய்வங்களுக்கு செலவு பண்ணலாம், உங்களுடைய வழிபாடுகளுக்கு செலவு பண்ணலாம், பயணங்களுக்கு செலவு பண்ணலாம். ஆனால் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குங்க, எனக்கு பணம் கொடுங்க, நான் ஒரு மாதத்தில் திருப்பி கொடுத்துட்றேன்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து திரும்பி வராதுன்னு அர்த்தம். நிறைய கதை சொல்லக்கூடிய ஆட்கள் பார்ப்பீங்க. பிஸ்னஸில் யார் இருந்தாலும் சரி, தயவுசெய்து ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்த காலகட்டங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது போடக்கூடாது. பணத்தை கையில் வச்சுக்கணும் இந்த மாதம். ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டில் ஃபுல் ஆக்டிவேஷனில் இருக்கிறது, சுக்கிரனும் புதனும் அதில் வக்கரம் பட்டிருக்கிறது. சில பேருக்கு அக்கௌண்ட்ஸில் பிரச்சனை இருக்கலாம், சில பேருக்கு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஃப்ரீஸ் ஆகலாம், வேலை செய்ய முடியாமல் கஷ்டத்தை கொடுக்கலாம், டிரான்சாக்ஷன் பண்ண முடியாமல் கஷ்டத்தை கொடுக்கலாம், சில பேருக்கு கார்ட்ஸ் பிளாக் ஆகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆனால் 11ஆம் இடம் லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகி எதிர்பாராத தனலாபங்கள் கொடுக்கும், எதிர்பாராத பெனிஃபிட் கொடுக்கும், கஷ்டத்துலேயும் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ், ஒரு பெரிய நிம்மதி, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனால் கூட்டி கழித்து பார்க்குறச்சே சில விஷயங்களுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கிறதே நல்லதுன்னு புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா 12ஆம் இடத்துல பொதுவாக அந்த சூரியன் போய் உட்காரும் பொழுது நிறைய பேருக்கு வெளிநாடுகளுக்கு செல்வது, உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கறது, வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, அலைச்சல்கள் கொடுக்கும். எல்லாமே லாஸ்ட்டில் நடக்கும். ச்சே என்னடா இப்படி போதே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இந்த ஒரு மாதம் ஏற்படப்படுது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு மாதம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.